டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். அதிகாலை கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட குழந்தை, தாய் அதிரடி கைது, என்ன நடந்தது? yarl வீட்டில் தனிமையில் இருந்த பெண்ணிற்கு நேர்ந்த அதிர்ச்சி சம்பவம். அண்மை காலமாக தொடர்ச்சியாக பல பகுதிகளிலும் இருந்து சிசுக்கள் மர்மமான முறையில் கொலை செய்யப்படுவது மற்றும் குழந்தைகளுடைய சடலம் மர்மமான முறையில் மீட்கப்படுகின்ற சம்பவங்கள் அதிகமாக பதிவாகிக் கொண்டிருக்கின்ற வகையில் இந்த சம்பவங்கள் அனைவருக்கும் ஒரு சோக சம்பவமாகவே பதிவாகிக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் தான் புத்தளம் பகுதியில் இருந்து இரண்டரை மாதங்களே ஆன சிசு ஒன்றின் சடலம் கிணற்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதை அடுத்து சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த சிசுவுடைய தாயாரும் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் புத்தளம் பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு அருகாமையில் உள்ள கிணறு ஒன்றில் இருந்து இரண்டரை மாதங்களான சிசு ஒன்று சடலமாக இருப்பதாக அப்பகுதியை சேர்ந்த மக்கள் உடனடியாக போலீசுக்கு தகவலினை வழங்கியதை அடுத்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் கிணற்றிலிருந்து குறித்த சிசுவுடைய சடலத்தினை மீட்டுள்ளனர். சம்பவத்தில் புத்தளம் கற்பிட்டி கந்தகுடாவ பகுதியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் மேலும் அதிகாலை வேளையே குறித்த சிசு சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். இவ்வாறான செய்திகளை கேட்கும் பொழுது அனைவருக்கும் ஒரு கவலையான கட்டமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இவ்வாறான தாயாரும் இருக்கின்றாரா என்பது குறித்தும் பலருக்கும் கேள்வி எழும். தாங்களே பெற்று தாங்களே கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைகளை வளர்த்து வருகின்ற இன்றைய காலகட்டத்தில் சிசுவாக இருக்கின்ற இரண்டரை மாதங்களை ஆன இந்த குழந்தையினை எவ்வாறு தாய்க்கு கொள்வதற்கு மனம் வந்தது என்ற ஒரு கேள்வியும் எழும். அந்த வகையில் சந்தேகத்தின் அடிப்படையில் தான் தாயார் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனினும் அவரிடம் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்ற நிலையில் இந்த சம்பவத்தில் கிணற்றிலிருந்து முகமது பாத்திமா என்ற இரண்டரை மாதங்களை ஆன குழந்தையை சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த குழந்தையுடைய தாயார் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவரிடம் மேலதிக விசாரணைகளை கற்பிட்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்ற நிலையில் இவ்வாறான சம்பவங்களை கேட்கும் பொழுது மனவேதனையாக இருக்கின்றது. எதுவுமே அறியாத ஒரு பிஞ்சு குழந்தையை எல்லாம் கொலை செய்யும் அளவிற்கு செல்கின்றது எங்களுடைய சமுதாயம் என்று எண்ணும் பொழுது மிகவும் வருத்தமாகவே இருக்கின்றது. அவ்வாறுதான் இந்த தாயாரும் இந்த சம்பவத்துடன் தொடர்பு பட்டுக்கின்றாரா என்பது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கற்பிட்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பகுதியில் தனிமையில் வசித்து வந்த மூதாட்டி ஒருவருடைய வீட்டிற்குள் சந்தேகத்திற்கிடமாக மர்மமான முறையில் சிலர் புகுந்து அந்த மூதாட்டியுடைய வீட்டில் திருடி சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் அதிகாலை இருபாலை பகுதியில் இடம்பெற்றுள்ளதாகவும் மேலும் தனிமையில் வீட்டில் மூதாட்டி ஒருவர் இருந்த வேளையிலே அவருடைய வீட்டின் சீட்டினை உடைத்து அதிகாலை வேளை மர்மமான முறையில் குறிப்பிட்ட சில நபர்கள் அவருடைய வீட்டிற்குள் புகுந்துள்ளதாகவும் குறித்த மூதாட்டியை பலமாக தாக்கிய பின்னதாகவே இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். மூன்று பேரை கொண்டவர்களே இவ்வாறு மூதாட்டி தனிமையில் இருந்த வேளை அவருடைய வீட்டிற்குள் புகுந்து அவரிடமிருந்த அந்த மூதாட்டியின் வீட்டில் இருந்த மூன்று பவுன் தங்க நகை மற்றும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணத்தினையும் திருடி சென்றுள்ளதாக குறித்த மூதாட்டி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டினை மேற்கொண்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் அண்மை காலமாக தொடர்ச்சியாக பல பகுதிகளிலும் இவ்வாறு மர்மமான கும்பலை சேர்ந்தவர்கள் திருட்டு சம்பவங்களுடன் அதிகமாகவே ஈடுபட்டு வருகின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற நிலையில் தற்பொழுது தற்பொழுது முதியவர்கள் மற்றும் பெண்களை குறிவைத்துத்தான் இவ்வாறான கும்பலை சேர்ந்தவர்கள் திருட்டு சம்பவத்தில் ஈடுபடுகின்றார்கள் என்பதை அடுத்து இந்த சம்பவம் தொடர்பில் பெண்கள் மற்றும் முதியவர்களை எச்சரிக்கையுடன் இருக்குமாறு போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதே சமயம் பெண்கள் தனிமையில் வீதியோரமாக செல்கின்ற வேளை அவர்களுக்கு பாதுகாப்பு இன்மை கருதி அவர்கள் தங்க நகைகள் அதிகமான பணங்களை கொண்டு செல்வதையும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். அண்மை காலமாக தொடர்ச்சியாக இவ்வாறான செய்திகளையும் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாகவே இவ்வாறான சம்பவங்கள் பதிவாகிக் கொண்டிருக்கின்றமை தொடர்பாக நாங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோளாகவும் இருக்கின்றது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot tube Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தின் ஊடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.